கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவின் உயிர்ப்பு திருநாள், லூக்கா 24ஆம் அதிகாரம் 1 முதல் 6 முடிய வசனங்கள். வாரத்தின் முதல் நாள் விடியற்காலையிலேயே தாங்கள் ஆயத்தம் செய்திருந்த நறுமணப் பொருட்களை எடுத்துக்கொண்டு அப்பெண்கள் கல்லறைக்கு சென்றார்கள். கல்லறை வாயிலிலிருந்து கல் புரட்டப்பட்டிருப்பதை கண்டார்கள். அவர்கள் உள்ளே நுழைந்த போது அங்கே ஆண்டவர் இயேசுவின் உடலை காணவில்லை. அதை குறித்து அவர்கள் குழப்பமுற்றார்கள். அப்போது திடீரென மின்னலை போன்று ஒளி வீசும் ஆடை அணிந்த இருவர் அவர்களுக்கு தோன்றினார். இதனால் அப்பெண்கள் அச்சமுற்று தலை குனிந்து நின்று கொண்டிருந்தனர். அவர்கள் அப்பெண்களை நோக்கி, உயிரோடு இருப்பவரை கல்லறையில் தேடுவதேன்? அவர் இங்கே இல்லை, அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார். கலிலேயாவில் இருக்கும்போது அவர் உங்களுக்கு சொன்னதை நினைவுபடுத்தி கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசு உயிர்ப்பின் வாழ்த்துக்கள். இயேசுவின் உயிர்ப்பு நமது நம்பிக்கையின் மூளைக்கல், ஆதாரம். அதை நம்புவதும் அடுத்தவருக்கு அறிவிக்க பெண்களைப் போல நற்செய்தியாளர்களாய் திருத்தூதர்களாய் செயல்படுவதும் நமது கடமை. இயேசுவின் உயிர்ப்பு நம் அனைவரையும் ஒன்று சேர்த்துள்ளது. நாம் அனைவரும் மரணத்தை வென்றவர்கள். ஏனென்றால் இயேசு சாவின் கொடுக்குகளை வெட்டி எறிந்து விட்டார். கிறிஸ்து உயிர்க்கவில்லை என்றால் நமது நம்பிக்கை பொருளற்றது. இயேசு சிலுவையில் அறையப்பட்டவுடன் அவருடன் இருந்த சீடர்கள் எல்லாம் தலைதெறிக்க ஓடினர். இனி என்ன நடக்குமோ என்ற பயத்தில் இருட்டறைக்குள் முடங்கி கிடந்தார்கள். உயிர்ப்புதான் அவர்கள் எல்லோரையும் வீறு கொண்டு எழ வைத்தது. உயிர்த்த இயேசுவின் காட்சிதான் பயந்தாங்கொள்ளிகளை பாசறைகளின் தலைமை வீரர்களாக்கியது. ஒரு வேலைக்கார பெண்ணிடம், இயேசுவா, அவர் யாரென்றே தெரியவே தெரியாது என பயந்து கொண்டே பதிலளித்த சீடர், அரசவையில் உயிர்த்த இயேசுவின் சாட்சி நான் என பின்னர் வீரம் கொண்டு எழ இயேசுவின் உயிர்ப்புதான் காரணம். இயேசுவை பிடித்ததும் பின்னங்கால் பிடரியில் பட ஓடிய சீடர்கள்தான் பின்னாளில் என்னை இயேசுவை போல சிலுவையில் அறையாதீர்கள், தலைகீழாய் அறையுங்கள், தோலை உரியுங்கள் என்றெல்லாம் சற்றும் பயமில்லாமல் மரணத்தை அரவணைத்தார்கள்.
இயேசுவின் உயிர்ப்பு மூன்று நிலைகளில் முழுமையடைகிறது. சிலுவையை நாள்தோறும் சுமத்தல், இயேசுவோடு அறையப்படுதல், இயேசுவோடு உயிர்த்தல். நமது பாவ வாழ்க்கையை விட்டுவிட்டு தூய்மையான வாழ்க்கைக்குள் செல்ல வேண்டும். உலக செல்வங்களை வெறுத்து ஆன்மீக செல்வங்களை நேசிக்க வேண்டும். சிற்றின்பத்தை வெறுத்து இறை அன்பை தேட வேண்டும். கோபம், எரிச்சல், பகைமை, தீமை முதலிய அத்தனை விஷயங்களையும் விட்டுவிட வேண்டும். இப்படி எல்லாவற்றையும் விடும்போது நமக்கு உள்ளத்திலும் வெளியிலும் பல சிக்கல்கள் உருவாகும். அவற்றை இயேசுவுக்காய் மகிழ்வுடன் சுமப்பதே நாள்தோறும் சிலுவை சுமப்பது. பாவத்தில் நிரம்பியிருக்கும் நமது பழைய மனிதனை இறை நம்பிக்கையில் இணைத்து கொள்வதன் மூலம் சிலுவையில் அறைவது இரண்டாம் கட்டம். இயேசுவோடு உயிர்த்தல் கடைசி நிலை. இயேசுவோடு உயிர்த்த பின் நமக்குள் வாழ்வது நாமல்ல, இயேசுவே எனும் சிந்தனை நம் மனதில் இருக்க வேண்டும். நமது உடலுக்குள் இயேசு இருந்தால் நமது சொற்கள், செயல்கள், நடவடிக்கைகள் புனிதமாய் இருக்க வேண்டும் என்பதை நம் செயலில் காட்ட வேண்டும். இந்த மூன்று செயல்களையும் செய்ய வேண்டும் என்பதை இன்று உயிர்ப்பு விழா நமக்கு சொல்லும் செய்தி. அன்பு இறைவா, நாங்களும் உம்மை போன்று எங்கள் பாவ வாழ்வை சிலுவையில் அறைந்து அதிலிருந்து விடுபட்டு உயிர்ப்பிக்க வரம் தாரும் இறைவா. ஆமேன்.